பொடுகு, படை, மூட்டு வலி, மூட்டு வீக்கம், மூல நோய்க்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. சித்த மருத்துவத்தில் சுவாச குடோரி என்ற மாத்திரை எருக்கம் பூவின் மூலம் தயாரிக்கப்பட்டு சளி, இருமல் போன்ற நோய்களுக்கு மருந்தாக வழங்கப்படும். எருக்கன் இலைகளை எரித்து அந்த புகையை வாய் வழியாக சுவாசித்தால் மார்பு சளி கரையும். சூடாக்கிய செங்கலில் பழுத்த எருக்கன் இலையை வைத்து அந்த இலைக்கு மேல் குதிகாலை வைக்க வேண்டும். இவ்வாறு ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் குதிகால் வெடிப்பு, குதிகால் வலி சரியாகிவிடும். எருக்கன் இலைகளை நெருப்பில் வாட்டி நம் தோல் பொறுக்கும் அளவிற்கு உடம்பில் உள்ள கட்டிகள் மீது வைத்து கட்டினால் கட்டிகள் பழுத்து உடைந்துவிடும். எருக்கன் இலை சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர குடலில் உள்ள புழுக்கள் முழுவதுமாக வெளியேறி வயிறு சுத்தப்படுத்தப்படும், பசியையும் தூண்டுகிறது. எருக்கன் இலையின் சாற்றுடன் பூண்டுச்சாறு முப்பது மில்லி, லவங்கப்பட்டை சாறு முப்பது மில்லி, வசம்பு சாறு முப்பது மில்லி இவைகளை நல்லெண்ணெய் ஊற்றி அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து நன்றாக